அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் காய்க்கிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகை என்பது நீங்கள் பைபிளில் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை யார் அறிவிக்க வேண்டும்? இந்தியா தான் அறிவிக்க வேண்டும். அப்போ இவர்கள் அறிவிக்காமல் இருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இது தவறு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் இன்னும் மெம்பராக இரண்டு நாடுகள் சேர்ந்திருக்கிறார்கள், அதாவது இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா. ஆகவே இப்போ வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது அதான் இரண்டாம் வருகை என்பது குறிப்பிடத்தக்கது. என்னுடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க மாட்டோம் என்று இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இந்த மூன்று நாடும் ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் அடம் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் காலை ஆறு மணி மாலை ஆறு மணி தீர்ப்பு சொல்லி கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவி உலகத்துக்கு அறிவி என்று. அப்போ இவர்கள் அறிவிக்காமல் இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும், அதுவும் இமீடியட்லி அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்பது இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன். என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிப்பதற்கு இவர்கள் தாமதிப்பதற்கு இவர்கள் யார்? என்னுடைய வருகை, என்னுடைய நான் வந்திருக்கிறேன், என்னுடைய இரண்டாம் வருகை அறிவித்து போட்டு இவர்கள் பார்வையாளராக இருக்க வேண்டியதுதானே. என்னுடைய இரண்டாம் வருகையை டிலே பண்ணுவதோ அல்லது அதாவது வெயிட்டிங் பண்ணுவதோ அது அது என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறைகளின் கோட்பாடுகளுக்கு எதிரானது. அதாவது வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துக்கு எதிரானது. என்னுடைய வருகையை தாமதப்படுத்தக்கூடாது. அதாவது என்னுடைய இரண்டாம் வருகையை இவர்கள் உல இவர்கள் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இமீடியட்லி அறிவித்து முடிக்க வேண்டும் என்று எழுதி வைத்து கிடக்குது. அப்போ இறைவார்த்தைக்கு எதிராக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இவர்களுக்கு என்ன சம்பவிக்கப் போகிறது? மரணம் ஒன்றே நிச்சயம், நித்தியவன் போக முடியாத மரணம் ஒன்றே நிச்சயம், அதாவது சொர்க்க வாழ்வு கிடையாது என்பதனை நீங்கள் இந்த பாடத்திட்டத்திலே பார்க்கிறீர்கள். என்னுடைய படைப்பின் சட்டத்திட்ட விதிமுறையின் கோட்பாடுகளின்படி நடந்து கொண்டால் தான் நித்தியவன் இல் இல்லைன்னா நித்தியவன் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அத்தோடு என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிப்ப அறிவிக்க அவரே என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிக்காமல் இப்படி இழுத்தடிப்பதற்கும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கான காரணங்கள் என்ன? நான் என்ன கேட்கிறேன் என்றால், ஏன் என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிக்காமல் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? நான் சொல்கிறேன், நான் ஜட்மெண்ட் சொல்கிறேன். யோவான் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், என்னுடைய இரண்டாம் வருகையை நீங்கள் அறிவிக்க வேண்டும், அறிவித்தே ஆக வேண்டும். இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாடுகளும் சேர்ந்து அதுவும் இமீடியட்லி அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறேன். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்னுடைய இரண்டாம் வருகை இமீடியட்லி அறிவிக்க வேண்டும் என்று இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்காவுக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வாரேன். அப்போ இதனை அவர்கள் செய்து முடிக்க வேண்டும். அத்தோடு நான் இங்கே ஒரு கேள்வியை நான் இங்கே இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்காவை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறேன். இந்த இடத்திலையும் அதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். லுசிபருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? லுசிபருக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் என்று இங்கே கேட்கிறேன். நான் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாட்டையும் நான் கேட்டுக்கொண்டு வருகிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க மாட்டோம் என்று நீங்கள் அடம் பிடிக்கிறதாக இருந்தால் லுசிபருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா மூன்று நாடுகளையும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும்.